Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கம், பாதிக்கப்பட்ட தரப்பு குற்றச்சாட்டு. தீ விபத்தில் சிக்கிய இளம் யுவதி யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழப்பு. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. நடுவீதியில் பற்றியெறிந்த மோட்டார் சைக்கிள் வவுனியாவில் சம்பவம். திருட்டு வாகனம் சிக்கியதால் முன்னாள் எம்பி தப்பியோட்டம். நீரில் மூழ்கி வெளிநாட்டு பிரஜை பலி. கவர்மெண்ட் பே வசதி மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். காலி கொழும்பு பிரதான வீதியில் விபத்து, வயோதிபர் பலி. நாட்டில் சீரான வானிலை திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கைக்கான வாகன இறக்குமதி தடையை தளர்த்தியமை மற்றும் வரி அதிகரித்தமைக்கு மத்தியில் தங்களது உற்பத்தி செயற்பாடுகளுக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த குற்றச்சாட்டை உள்நாட்டு உந்துருளி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் சங்கம் முன்வைத்துள்ளது. அத்துடன் நிதியமைச்சின் சில அதிகாரிகள் உள்நாட்டு கைத்தொழிலாளர்களை இல்லாதொழிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அந்த சங்கத்தின் உறுப்பினர் சமிந்த ஜெயவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் உந்துருளிக்கு தேவையான இயந்திரம், மின்குமிழ்கள், மீட்டர் மானி உள்ளிட்ட ஏனைய உதிரிப்பாகங்கள் அனைத்தும் நாட்டில் தயாரிக்கப்படுகின்றதாகவும் குறிப்பிட்டார். இந்த நிலையில் தங்களது உற்பத்திகளுக்கு சிறந்த கேள்வி நிலவுகின்றதுடன் தற்போது உதிரி பாகங்களை சர்வதேச சந்தைக்கு ஏற்றுமதி செய்ய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான தருணத்தில் வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டை தளர்த்தியமை மற்றும் வரியை அதிகரித்தமை காரணமாக பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் சமிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தீ விபத்தில் சிக்கிய இளம் யுவதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மன்னார் பண்டிவிரிச்சான் மேற்கு மடுப்பகுதியைச் சேர்ந்த மேரி எமில்தா விக்ரமரத்ன வயது இருபத்தி ஏழு என்ற யுவதியே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த யுவதி கடந்த பனிரெண்டாம் தேதியன்று குளிர் காய்வதற்காக அடுப்பினை பற்ற வைத்த போது அவரது ஆடையில் தீப்பற்றி தீ விபத்துக்குள்ளாகினார்.
இந்த நிலையில் அன்றைய தினமே பண்டிவிரிச்சான் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் மன்னார் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அதன் பின்னர் பதிமூன்றாம் தேதி மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் மாலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கடவுச்சீட்டிற்காக மாணவர்களை அனுப்பி அவர்களை சிரமத்திற்கு உட்படுத்த வேண்டாம் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. பாடசாலை விளையாட்டு சங்கங்கள் உட்பட பாடசாலை அதிகாரிகள் அவசர அடிப்படையில் பாடசாலை மாணவர்களை கடவுச்சீட்டு பெற அனுப்புகின்றனர். இதனால் அந்த மாணவர்களுக்கும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளுக்கும் பெரும் சிரமம் ஏற்படுவதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். விளையாட்டு நிகழ்வுகள் உள்ளிட்ட பல்வேறு நோக்கங்களுக்காக வெளிநாடு செல்வதற்கு பாடசாலை மாணவர்கள் சில மணி நேரங்களுக்குள் தங்கள் கடவுச்சீட்டை சமர்ப்பிக்க வேண்டும் என்று பாடசாலை அதிகாரிகள் பரிந்துரைக்கின்றனர். அதன்படி அந்த மாணவர்கள் கடவுச்சீட்டு பெறுவதற்கு தேவையான அடிப்படை ஆவணங்கள் கூட இன்றி பத்திரமுள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள தலைமையகத்திற்கு வருவதாகவும் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சில மாணவர்கள் அலுவலக நேரத்திற்கு பின்னர் அலுவலகத்துக்கு வந்து அழுது புலம்புவதாகவும் தெரிய வந்துள்ளது. இதுபோன்ற நேரங்களில் அதிகாரிகள் மிகவும் நெகிழ்ச்சியடைந்து சங்கடமானவர்களாக உள்ளதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. வவுனியாவில் ஏனையின் வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. வியாழக்கிழமை இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வவுனியா நகரிலிருந்து சென்ற மோட்டார் சைக்கிள் ஒன்று வவுனியா மகா வித்தியாலயத்தை அண்மித்து நிறுத்திவிட்டு மீண்டும் புறப்பட தயாரான போது திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. தீயை கட்டுப்படுத்த மோட்டார் சைக்கிள் சாரதி மற்றும் வீதியால் சென்றோர் முயன்ற போதும் மோட்டார் சைக்கிள் பகுதியளவில் எரிந்து நாசமாக்கிய பின் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்ட பிராடோ ஜீப் வண்டி பாகங்களாக பிரிக்கப்பட்டு மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட வாகனம் புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசேகரவால் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. சம்பவத்தை அடுத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த பகுதியில் இருந்து தப்பி சென்றுள்ளதால் சம்பந்தப்பட்ட வாகனம் தொடர்பாகவும் வாக்குமூலம் பெற விசாரணை அதிகாரிகளால் முடியவில்லை. சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசேகரவும் அவரது மகனும் இணைந்து இந்த வாகனத்தை பாகங்களாக பிரித்து மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது.
கஜகஸ்தான் நாட்டு பிரஜை ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். பெண்தோட்ட கடலில் மூழ்கி குறித்த வெளிநாட்டு பிரஜை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடலில் நீந்திக் கொண்டிருந்த போது குறித்த அறுபத்தி மூன்று வயதான நபர் இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. கடுமையான அலைகளினால் வெளிநாட்டு பிரஜை அடித்து செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீரில் அடித்து சென்றவரை பொதுமக்கள் மீட்டு பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் வெளிநாட்டு பிரஜை வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக கவர்மெண்ட் பே வசதியை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளது. பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவாறு இந்த திட்டத்தினூடாக அரச நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கலை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது. இது அரச வருமான சேகரிப்பில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. தரவு சார்ந்த முடிவெடுப்பதை ஊக்குவிப்பதோடு மிகவும் திறமையான மற்றும் குடிமக்களுக்கு ஏற்ற அரசு சேவை வழங்கலுக்கு வழிவகுக்கும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன கருத்து தெரிவிக்கையில், இந்த கட்டண வசதி தற்போது பதினாறு அரசு சேவைகளுக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஏப்ரல் மாதத்துக்குள் மேலும் முப்பது சேவைகளுக்கு வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க முடியும் என எதிர்பார்க்கின்றோம். எதிர்காலத்தில் இந்த முறை மூலம் பணம் செலுத்துவதற்கான செலவை பதினைந்து ரூபாவினால் குறைக்கவும் நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்வோம் என குறிப்பிட்டுள்ளார். காலி கொழும்பு பிரதான வீதியில் பலப்பிட்டிய பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் வயோதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் அகிங்கல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. பலப்பிட்டிய பஸ் தரிப்பிடத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று அதே திசையில் பயணித்த சைக்கிள் ஒன்றுடன் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது சைக்கிளில் பயணித்த வயோதிபர் ஒருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பலப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபது வயதுடைய வயோதிபரே இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து பஸ் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அகிங்கல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் வாய்ப்பு உள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேலும் மேல் சபரகமுவ, மத்திய ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் பனிமூட்டமான நிலை காணப்படும். இதேவேளை அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்கான நாட்டை சூழவுள்ள கடற்பரப்பிற்கான வானிலை முன்னறிவிப்பையும் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.